இன்றைக்கி வீடியோவில் அண்டர் வேல்யூவில் ட்ரேட் ஆகிற ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வீடியோவை இப்பயே லைக் AND ஷேர் பண்ணுங்கள். சீக்கிரமாக எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ரிலாக்ஸோ ஃபுட்வேர் லிமிடெட் தான் இந்த ஸ்டாக்குமே. ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம சேட்டில் பார்த்தீங்கன்னா கிளியராக பார்க்க முடியும். ஒரு சம்வேர் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு கரெக்ஷனாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு அரௌண்ட் வந்து ஒரு நியர் அபவுட் 45% கரெக்ஷனில் டவுனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மலையிலேருந்து ஒரு கல்லை உருட்டி விட்டா எப்படி இங்கே ஃபாஸ்ட்டாக சீக்கிரமாக கீழே வரும், அதே மாதிரி தான் இந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ பாட்டம் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸுமே இப்போ கரண்ட்டாக ஒரு நியர் அபவுட் வந்து 778ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகுது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இங்கே 71% நல்ல பெஸ்ட்டான, அதுவும் இங்கே ஸ்ட்ராங்கான ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் டெட் டு ஈக்விட்டியுமே பாருங்கள், வெறும் ஜஸ்ட் இங்கே 0.10 தான் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப லைட்டாக தான் இங்கே டெட் டு ஈக்விட்டியுமே இங்கே பார்க்க முடியுது. இதுவுமே இங்கே நல்ல பெட்டரான பாசிட்டிவான விஷயம். இம்பார்ட்டண்டான பாயிண்ட், இதை கிளியராக நோட் பண்ணுங்கள். ஸ்டாக் தி இண்டஸ்ட்ரி பிஏ வெறும் ஜஸ்ட் இங்கே 69 தான் பார்க்க முடியுது. ஆனால் ஸ்டாக் தி பிஇ அதை விட அதிகமாக இங்கே 103ங்கிற மல்டிபிளில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் சேம் டைம் இது ரெண்டுத்தையும் விட நம்ம சேட் பேட்டர்ன் படி கம்பேரிசன் பண்ணிச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். இன்னமுமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே அண்டர் வேல்யூவேஷனில் இங்கே பாட்டமில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுவுமே இங்கே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத இங்கே நல்ல கிளியராகவே இந்த மூணு விஷயத்தையுமே சைமல்டேனியஸாக நம்ம கம்பேரிசன் பண்ணிச்சுன்னா கிளியராக கண்டுபிடிக்கலாம். கம்பெனி பண்ணுற இங்கே பிஸ்னஸ் மாடல் ரொம்ப சிம்பிள் தான். நான் ஆல்ரெடி இதை பற்றியெல்லாம் நான் ப்ரீவியஸ் வீடியோஸில் நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே இங்கே ஃபுல் கிளியராகவே பார்க்க முடியும். இங்கே சிம்பிள் ஷார்ட்டாக சொல்லணும்னா ஃபுட்வியர் த செக்மெண்ட்டில் தான் இங்கே கம்பெனி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ப்ராஃபிட் AND லாஸ் ஸ்டேட்மெண்ட் இதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். சேல்ஸுமே இங்கே லாஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே 2700 க்ரோர் தான் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அதையுமே இங்கே இன்க்ரீஸ் பண்ணி 2900 க்ரோர் நல்ல பெட்டரான சேல்ஸ் இருக்குது. அண்ட் ட்ரில்லிங் 12 மந்த்துமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெட்டராக 2900 க்ரோர்ஸ்க்கு ப்ளஸில் இங்கே சேல்ஸ் பார்க்க முடியுது. அதே போல் நம்ம நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்துச்சுன்னா வெறும் ஜஸ்ட் லாஸ்ட் இயரில் 154 க்ரோர் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதையுமே இங்கே நல்ல பெட்டராகவே இன்க்ரீஸ் பண்ணி 200 ப்ளஸ் க்ரோர் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே பார்க்க முடியுது. அதனால் இதுவுமே இங்கே எல்லாமே நல்ல பெட்டராகவே பாசிட்டிவாக தான் இருக்குது. டெக்னிக்கல் வைஸ்லையுமே நம்ம இங்கே செக் பண்ணிச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த சேட்டையுமே இங்கே நல்ல டீப்பில் வந்து இங்கே ரீட் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் இங்கே 3 டைம்ஸ் வந்து 1, 2 AND third time நல்ல பெட்டராக நீங்கள் ஸ்டாக் ப்ரைஸும் இங்கே சேட்டில் சப்போர்ட்டில் ட்ரேட் ஆகிறத இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதனால் இப்பயுமே இந்த ஸ்டாக்கை நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து நான் சொல்கிறது இந்த கரண்ட் ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இங்கேருந்து நம்ம பை பண்ணாலும் அரௌண்டு நம்மளோட டார்கெட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் ஒரு நல்ல பெட்டரான ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சம்வேர் ஒரு 8% ரிட்டர்ன் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸ் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 778ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் நம்ம சேல் பண்ண போகிற டார்கெட் ஒரு நியர் அபவுட் வந்து 8% வந்துச்சுன்னா இந்த ஸ்டாக்கையுமே நம்ம சேல் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். செப்டம்பர் மந்தில் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டு நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. பர்சனலாக WhatsApp குரூப் இருக்கும். நம்ம கம்யூனிட்டி மெம்பர்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ண நான் யூஸ் பண்ணுற பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லி தருவேன். நார்மலாக நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் 10,000. ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு வர 10 மெம்பர்ஸ்க்கு மட்டும் ரொம்ப கம்மியாக 1500 மட்டும்தான் கிளாஸ் ஃபீஸ் இருக்கும். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் வெறும் இங்கே 10 பேருக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. நான் சொல்கிற இன்டெப்த் அனாலிசிஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னுடைய மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் அதுவும் சீக்கிரமான பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே செகண்ட் ஸ்டாக் TTK Prestige Limited தான். இந்த ஸ்டாக்குமே ஒரு நியர் அபவுட் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்துச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து இப்பயுமே டவுனில் ட்ரேட் ஆகிருக்கிறது. ஒரு சம்வேர் வந்து எக்ஸாக்டாக சொல்லிச்சுன்னா ஒரு 25% கரெக்ஷனாக தான் ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சேட்டையுமே இங்கே நல்லா கிளியராக ரீட் பண்ணிங்கன்னா இதையுமே பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து இங்கே கிடச்சிச்சு. அண்ட் சேம் டைம் ட்ரெண்ட் லைன்லையுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பிரேக் அவுட் பண்ணிச்சு. பிரேக் அவுட் பண்ணதுக்கு அடுத்தது அண்ட் இதையுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். பிரேக் அவுட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஒரு நியர் அபவுட் வந்து நல்ல ஒரு பெட்டரான ரேலியில் ஒரு அரௌண்ட் ஒரு 30%க்கு மேலே நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் தந்துச்சு. அண்ட் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து கீழே கரெக்ஷன் ஆகும் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் வந்து 950ங்கிற கரண்ட் ப்ரைஸில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 70% ப்ளஸ் வந்து இங்கே ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்க்க முடியுது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான பாசிட்டிவான சைன் தான். ஈவன் சொல்ல போச்சுன்னா நம்ம இங்கே டெட் ஈக்விட்டியுமே பாருங்கள், வெறும் ஜஸ்ட் இங்கே 0.09 தான் இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லலாம் ரொம்ப ரொம்ப லைட்டாக தான் இங்கேயுமே டெட்டு பார்க்க முடியுது. அதனால் இதுவுமே ஒரு ஸ்ட்ராங்கான விஷயம் தான். ஈவன் சொல்ல போச்சுன்னா இந்த ஸ்டாக் இண்டஸ்ட்ரி பி பாருங்கள், எல்லாத்த விட அதிகமாக இங்கே 74 பார்க்க முடியுது. And same time stock P வெறும் ஜஸ்ட் இங்கே 60 தான் பார்க்க முடியுது. அதுலேருந்து இதுலேருந்து நல்லா கிளியராக அனலைஸ் ஆகுது. நம்மளுடைய ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் வந்து அண்டர் வேல்யூவேஷனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் மாடல் நான் என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் நல்லா கிளியராக பார்க்க முடியும். நான் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸ்லாம் ஃபுல்லாகவே பிஸ்னஸ் மாடல்ஸை அனலைஸ் பண்ணலாம். அதனால் நான் இங்கே எல்லாத்தையுமே நான் ரொம்ப ஷார்ட்டாகவே தான் சொல்கிறேன். அண்ட் சேம் டைம் கம்பெனி இது இங்கே ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இதையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். சேல்ஸ் இங்கே 2800 க்ரோர் இருந்த சேல்ஸை ஆல்மோஸ்ட் இங்கே கண்டினியூவாக க்ரோ பண்ணி மார்ச் இங்கே 2024 நியர் அபவுட் வந்து 2600 க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே பெட்டரான சேல்ஸ் பார்க்க முடியுது. அதே போல் நம்ம நெட் ப்ராஃபிட் பார்த்துச்சுன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே 7 க்ரோர்ல இருந்து இங்கே நெட் ப்ராஃபிட் ஆல்மோஸ்ட் இங்கே 225 க்ரோர் நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே ஸ்ட்ராங்காகவே, அதுவும் கண்டினியூவாக சொல்ல போச்சுன்னா எவ்ரி இயர்ஸ் வந்து இங்கே சேல்ஸுமே இங்கே க்ரோ பண்ணியிருக்காங்க. அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டும் இங்கே க்ரோ ஆயிருக்கிறது நம்பர்ஸில் நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸில் நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஃபஸ்ட்டு நான் இந்த ட்ராயிங் எல்லாமே ரிமூவ் பண்ணிக்கிறேன். அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸ்லையுமே இன்டெப்த்தில் இங்கே அனலைஸ் பண்ணிங்கன்னா இங்கே நல்ல கிளியரான ஒரு பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே கிடச்சிருக்கு. ரெசிஸ்டன்ட் லைனையுமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸுமே ஓரளவுக்கு பிரேக் அவுட் பண்ணிவிட்டு அண்ட் இப்போயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் லெவலில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இதுவுமே இங்கே நம்மளுக்கு ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸை நம்ம பை பண்ணிச்சுன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்னில் சேல் பார்க்கலாம், சாரி சேல் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா அரௌண்ட் இப்பயுமே ஒரு நியர் அபவுட் ஒரு 27% ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இதுவுமே நல்ல கிளியர் தான். ஸ்டாக் ப்ரைஸுமே இப்போதைக்கு ஓரளவுக்கு இங்கே மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் பை பண்ணிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம டார்கெட்டை சேல் பண்ணும்போது ஒரு அரௌண்ட் ஒரு நியர் அபவுட் ஒரு 20% பெட்டரான ரிட்டர்ன்ஸில் நம்ம எங்கேயுமே சேல் பண்ணலாம். இந்த ஸ்டாக்கையுமே நம்ம பை பண்ணுற ரேஞ்ச் வந்து ஒரு இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க 950ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் ஒரு நியர் அபவுட் வந்து 20% டார்கெட் வந்துருச்சுன்னா இந்த ஸ்டாக்கையுமே நம்ம சேல் பண்ணிடலாம். நான் இங்கே ஃபுல்லாகவே டீட்டெயில்ஸில் அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னு நீங்கள் எந்த ஸ்டாக்கையுமே பை பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே பாருங்கள், எல்லாத்தையுமே செக் பண்ணி உங்களுக்குமே கிளியராக புரியும். எல்லாமே உங்களுக்குமே கரெக்டாக இருந்தால் நீங்களுமே டெஃபினட்டாகவே ஸ்டாக்கை பை பண்ணலாம். And one more point important note பண்ணிக்கிங்க. ஒரு ஸ்டாக்ஸில் 3%க்கு மேலே இங்கே ட்ரேட் பண்ணக்கூடாது. அதை மட்டும் இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸை உங்களுக்காக கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு பெஸ்ட்டான அண்டர் வேல்யூவேஷன் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.